ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? சுவாமி ஸ்ரீ சச்சிதானந்தா. அத்தியாயம் 14. எருமை தியானம் செய்த குடியானவன். தியானத்தில் நூற்றுக்கணக்கான வகைகள் இருக்கின்றன என்று பதஞ்சலி முனிவர் சொல்கிறார். மந்திரங்களை திரும்ப திரும்ப ஓதுவதை நாம் விரும்பாமல் இருக்கலாம். ஏதாவது ஒரு பொருளில் கவனம் செலுத்தி பார்த்து பழக விரும்பாமலும் இருக்கலாம். ஆனால் மூச்சை மட்டும் கவனித்து வந்தாலே போதும். அதுவே தியான பயிற்சிக்கு துணை புரியும். உள்ளே செல்லும் மூச்சையும் வெளியே வரும் மூச்சையும் ஆழ்ந்து கவனித்து பழகுவது பௌத்த மத தத்துவத்தில் சொல்லுகிற தியானத்தின் முக்கியமான வடிவம். பர்மா நாட்டில் வாழும் புத்தர்கள் இவ்வாறு மூச்சை கவனித்து பழகும் தியானத்தை பெரிதும் மேற்கொண்டு இருக்கிறார்கள். பர்மா நாட்டுக்கு சென்று நாம் தியானத்தை பழக வேண்டுமானால் அங்கே முதலில் உள்ளேயும் வெளியேயும் செல்லுகிற மூச்சை ஆழ்ந்து கவனிக்க சொல்கிறார்கள். அப்போது நாம் வயிறு உயர்ந்தும் தாழ்ந்தும் இயங்குவதையும் கவனிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். மூச்சு தியான பயிற்சியின் போது வயிறு உயர்ந்தும் தாழ்ந்தும் இயங்குவதை நம் கையை வயிற்றில் வைத்தும் தெரிந்து கொள்ளலாம் என்கிறார்கள். மூச்சை கவனித்து தியானம் செய்ய முடியாவிட்டாலும் மூச்சு விடும்போது வயிறு உயர்ந்தும் தாழ்ந்தும் இயங்குவதை ஆழ்ந்து கவனிக்க வேண்டும். அடுத்தபடி மூச்சு விடும்போது ஏற்படும் ஒளியை கவனிக்க வேண்டும். அப்படி மூச்சு விடும்போது எழுகின்ற ஒளியை கூர்ந்து கவனித்தால் சோ ஹம் அல்லது ஹம் சா என்ற மந்திர ஒளியை கேட்கலாம். இது மூச்சின் ஒளியாகும். மூச்சு தியான பயிற்சியில் படிப்படியாக உயரும் போது மூச்சின் ஓட்டம் மெதுவாக குறைந்து கொண்டே வருவதை உணரலாம். ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் மூச்சு முழுவதும் நின்று விடுகிறது. முழு அமைதி உண்டாகிறது. இப்படிப்பட்ட நிலை உருவாகும் போது நாம் செத்து கொண்டு இருக்கிறோம் என்று நினைத்து விடக்கூடாது. தியான பயிற்சியின் வளர்ச்சியில் இத்தகைய கும்பகம் இயற்கையாகவே எழும். மூச்சை உள்ளே இழுப்பதும் வெளியே விடுவதும் ஆகிய மூச்சு வட்டத்தை இப்போது செய்ய வேண்டாம். உள்ளேயும் இழுக்க வேண்டாம். மூச்சு உள்ளே செல்வதும் வெளியே விடுவதும் ஆகிய மூச்சு வட்டம் அப்படியே நின்று விடுகிறது. இது மூச்சு தியான பயிற்சியில் இயற்கையாக ஏற்படும் கும்பக நிலை. மன அமைதி கெடுகிற போது மூச்சை மிகுதியாக உள்ளே இழுப்பதும் வெளியே விடுதலும் ஆகிய செயல் நடைபெறும். இதை கவனித்திருக்கிறீர்களா? பிராணாயாமம் என்கிற மூச்சு யோகா பயிற்சிகள் எல்லாவற்றிலும் மூச்சு அடக்கப்படுகிறது. அதனால் மனம் தானே அமைதி அடைகிறது. மற்றொரு வழியிலும் இது வேலை செய்கிறது. மனம் அமைதி அடைவதன் மூலமாகவும் மூச்சு அடங்குகிறது. தன்னை மறந்த லயத்தில் ஒரு புத்தகத்தை படித்து கொண்டு இருக்கும் போதோ, மிகச் சிக்கலான ஒரு பிரச்சனை பற்றி ஆழ்ந்து சிந்தித்து கொண்டு இருக்கும் போதோ நாம் ஒரு அதிசயத்தை காணலாம். அந்த சமயங்களில் மூச்சு தானே அடங்கி இருக்கிற விந்தையை காணலாம். மனம் ஏதேனும் ஒன்று தீவிரமாக கவனம் செலுத்தும் போது மூச்சு ஓட்டம் குறைகிறது. தியானத்தில் பல வகைகள் இருக்கின்றன. அவற்றில் எந்த ஒரு தியான முறையை வேண்டுமானாலும் சாதகர் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். எல்லா தியான முறைகளும் ஒரே லட்சியத்தை உடையவைகளே ஆகும். பல கரணைகளால் ஆனது சங்கிலி.
சங்கிலியில் ஏதாவது ஒரு கரணையை பிடித்து இழுத்தால் போதும், அதை ஒட்டி இருக்கும் எல்லா கரணைகளும், அதாவது முழு சங்கிலியும் நம்மிடம் வந்துவிடும். தியானத்தை போதிக்கும் குருமார்களில் சிலர் சங்கிலியில் ஒரு குறிப்பிட்ட கரணையைத்தான் பிடித்து இழுக்க வேண்டும் என்று போதிக்கிறார்கள். வேறு சில குருமார்கள் சங்கிலியில் வேறு ஒரு குறிப்பிட்ட கரணையைத்தான் பிடித்து இழுக்க வேண்டும், எப்போதுதான் சங்கிலி முழுவதும் நம்மிடம் வரும் என்று போதிக்கிறார்கள். உண்மையான தியான அனுபவம் பெற்ற குரு அவ்வாறு போதிக்க மாட்டார். சங்கிலியில் நம் கைக்கு எட்டிய எந்த கரணையை பிடித்து இழுத்தாலும் முழு சங்கிலியும் நம்மிடம் வந்துவிடும் என்றுதான் போதிப்பார். சங்கிலியில் நாம் கைக்கு கிடைக்கிற எந்த கரணையானாலும் அதை கெட்டியாக பிடித்துக் கொள்வோம். பிறகு சங்கிலியை இழுக்க முயல்வோம். வேறு எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். இந்த மேற்கோள் என்னுடையதல்ல, பதஞ்சலி முனிவரின் மேற்கோளைத்தான் எடுத்து காட்டியிருக்கிறேன். உண்மையில் எனக்கு இந்த தியான முறைகள் எதிலும் நம்பிக்கை இல்லை. காரணம், நீங்கள் குறிப்பிடும் தியானத்தின் மூலமாக உயர்வதற்கு தகுதியுடையவனாக நான் இல்லை. என்னை போன்றவர்களுக்கு இதை தவிர வேறு வழி இருக்கிறதா என்று ஒருவர் கேட்டால் அதற்கு என்ன செய்வது? இவ்வாறு யாராவது கேள்வி கேட்கலாம் என்பதை பதஞ்சலி முனிவர் முன்கூட்டியே தெரிந்திருக்கிறார். அதனால்தான் நமக்கு விருப்பமான எதையும் நாம் தியான பொருளாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்கிறார். கிராமத்திலிருந்து ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் போதனை பெறுவதற்காக ஒரு குடியானவன் வந்தான். அவன் கல்வி அறிவு இல்லாதவன். ஆனால் எப்படியாவது தியானத்தை பயில வேண்டும் என்ற ஆவல் மட்டும் அவனிடம் நிறைந்து இருந்தது. தாங்கள் கடவுள் மீது ஒரு மந்திரத்தை உச்சரித்து தியானம் செய் என்று சொல்கிறீர்கள். எனக்கோ கடவுளையும் தெரியாது, மந்திரத்தை பற்றியும் ஒன்றும் தெரியாது. வெறும் ஊகத்தை மட்டும் வைத்துக்கொண்டு நான் எப்படி தியானம் செய்ய முடியும்? ஊகத்தை கொண்டு நான் தியானம் செய்தால் நான் அதில் முன்னேற்றம் அடைய முடியாதே. எனக்கு நன்றாக தெரிந்திருக்கும் ஒரு பொருளை வைத்துக்கொண்டு நான் தியானம் செய்ய முடியாதா என்று ராமகிருஷ்ணரை கேட்டான். உனக்கு மிகவும் பிரியமான பொருள் எது என்று குடியானவனை கேட்டார் ராமகிருஷ்ணர். விரும்பாத பொருளை வைத்துக்கொண்டு தியானம் செய்ய முடியாது என்றும், தியான பொருள் மிகுந்த அன்புடன் நேசிக்க கூடியதாக இருக்க வேண்டும் என்றும் ராமகிருஷ்ணருக்கு தெரியும். எதை நாம் மிகுதியாக விரும்பி நேசிக்கிறோமோ அந்த பொருளை எண்ணி தியானம் செய்தால் தியானம் எளிதில் கைகூடும் என்றார் ராமகிருஷ்ணர். அப்படியா? நான் ஒரு குடியானவன். என் வீட்டில் அழகான எருமை ஒன்று இருக்கிறது. அந்த எருமையை நான் மிகவும் நேசிக்கிறேன். அதனிடம் அன்பு செலுத்துகிறேன். எனக்கு பல பொருள்களில் விருப்பம் உண்டு. இருந்தாலும் என் எருமையை நேசிப்பது போல வேறு எந்த பொருளையும் நான் விரும்பி நேசிப்பதில்லை என்றான் குடியானவன். அப்படியா? நீ அதிகமாக விரும்பி நேசிக்கும் பொருள் ஒன்று உன்னிடம் இருக்கிறது. நீ விரும்பும் எருமையையே தியான பொருளாக வைத்துக்கொள். அதை நோக்கிய தியானம் செய் என்றார் பரமஹம்சர். சுவாமி, தாங்கள் சொல்வது உண்மைதானா? ஆமாம், நீ விரும்புகிற அந்த எருமையையே தியானம் செய். இது எனக்கு மிகவும் சுலபமானது.
அப்படியானால் அதையே வைத்து தியானம் செய், சென்று வா என்று குடியானவனை அனுப்பி வைத்தார் ராமகிருஷ்ணர். குடியானவன் தன் வீட்டுக்கு சென்றான். தன் வீட்டில் இருக்கும் ஒரு நல்ல அறையில் அவன் விரும்பி நேசிக்கும் எருமையை கட்டினான். எருமைக்கு முன்னால் அமர்ந்தான். அதையே ஆழ்ந்து கவனித்துக் கொண்டு இருந்தான். எருமையும் குடியானவனை பார்த்து கொண்டு இருந்தது. குடியானவன் விரும்பி நேசித்து வந்த அவனுடைய அழகிய எருமை வெகு விரைவில் அவன் அகக் கண்களிலும் தோன்ற ஆரம்பித்தது. குடியானவன் உறங்கும் போது அவன் கனவிலும் எருமை தோன்ற ஆரம்பித்தது. காரணம், நாம் விரும்புகிற பொருளை கனவிலும் காண்கிறோம். கடை தெருவுக்கு செல்கிறோம். மக்கள் கூட்டம் நிறைந்து வழிகிறது. அந்த கூட்டத்தில் முன்பின் தெரியாத ஒருவரை பார்க்கிறோம். அவர் முகம் நம்மை கவர்கிறது. எப்படியோ நாம் விரும்பக்கூடியவராக அவர் இருக்கிறார். பிறகு அவரை மறப்பது மிகவும் கடினமாகி விடுகிறது. நம்மை கவர்ந்த அந்த மனிதரின் முகம் நம் மனதில் பதிந்து விடுகிறது. நமது கனவிலும் அந்த முகம் தோன்றுகிறது இல்லையா? எனவே குடியானவனுக்கு அவன் விரும்பிய எருமையில் கவனம் செலுத்தி தியானம் செய்வது மிகவும் எளிதாக இருந்தது. குடியானவன் தியானத்தில் தன் தியான பொருளான எருமையுடன் ஒன்றிவிட்டான். அவனுடைய அழகிய எருமை வாலை ஆட்டிக்கொண்டு அவன் அகக்கண்களில் காட்சி தருகிறது. குடியானவனுக்கு ஒரே உற்சாகம். உணவை மறந்தான், உறக்கத்தை மறந்தான். எருமை தியானத்திலேயே ஆழ்ந்து ஈடுபட்டு கொண்டிருந்தான். பரிபூர்ணமாக எருமை தியானத்தில் ஈடுபட்டு விட்டான். அவனுக்கு தியானத்தில் ஏற்பட்ட பயிற்சியின் முதிர்ச்சியில் அவன் தன்னையே அந்த எருமையாக எண்ணும் அளவுக்கு மாறிவிட்டான். இதுதான் தியானத்தின் பயனாகும். எந்த பொருளை நோக்கி தியானம் செய்கிறோமோ அந்த பொருளாகவே நாம் மாறிவிடுகிறோம். உண்மையில் நாம் எந்த பொருளாகவும் உருமாறுவதில்லை. நம்மை அறியாமலே நம் அறிவுக்குள் அம்மாதிரி ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. நம் நிலையை நாம் அடியோடு மறந்து விடுகிறோம். நம்முடைய தியான பொருளாக நாம் மாறிவிட்டோம் என்று சொல்ல ஆரம்பிக்கிறோம். குடியானவன் தான் எருமையாகவே மாறிவிட்டதாக உணர்ந்தான். எருமை தியானத்தை குடியானவன் மிகுந்த உற்சாகத்துடன் அனுபவித்தும் வந்தான். ஆனால் அவனுடைய மனைவி அவன் நிலையை பார்த்து பயப்பட ஆரம்பித்தாள். குடியானவன் மனைவி ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் ஓடினாள். சாமி, என் கணவர் தங்கள் சீடர் எருமை இருக்கும் அறையில் இருந்து வெளிவரவில்லை. அந்த அறையில் எருமையை கட்டி வைத்து கொண்டார். அதை பார்த்த வண்ணம் உட்கார்ந்திருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் மறந்துவிட்டவர் போல தோன்றுகிறார். அவர் உண்பதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. 2-3 நாட்களாக இப்படியே இருக்கிறார். அவரை என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை என்று சொல்லி பதறினாள். ராமகிருஷ்ணர் குடியானவனை பார்ப்பதற்காக அவன் வீட்டிற்கு சென்றார். அவர் சீடன் ஆழ்ந்த தியானத்தில் தன்னை மறந்த லயம் தன்னில் இருந்தான். சீடனே, நான் ராமகிருஷ்ணன், உன்னை பார்க்க வந்திருக்கிறேன். நீ இந்த அறையிலிருந்து வெளிவர விரும்புகிறாயா என்று கேட்டார். சுவாமி, நான் வெளியில் வரவே விரும்புகிறேன். ஆனால் என்னுடைய கொம்புகள் மிக பெரிதாகிவிட்டன. அதனால் இந்த அறையிலிருந்து என்னால் வெளியே வர முடியவில்லை என்றான் குடியானவன்.
தாம் இருக்கும் அறையிலிருந்து வெளிவர முடியாத அளவு எருமை கொம்பு தனக்கு முளைத்து வளர்ந்திருப்பதாக குடியானவன் மனநிலை மாறியது. அப்படியா, அந்த கொம்புகளை வெட்டிவிடு, அந்த கொம்புகளை வெட்டிவிடலாம் என்று தாங்கள் விரும்புகிறீர்களா? ஆமாம், இந்த அறையிலிருந்து நீ வெளியே வர வேண்டுமானால் அந்த கொம்புகளை வெட்டித்தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. சரி, அப்படியே செய்கிறேன். தன்னுடைய கற்பனையிலேயே தனக்கு இருந்த கொம்புகளை வெட்டி வீழ்த்தினான் குடியானவன். பிறகு அங்கிருந்து நகர்வதற்கு முயன்றான். குடியானவன் தலை மட்டும் அறைக்கு வெளியே வந்தது. அவன் உடம்பு அவனுடன் வெளியே வர ஒத்துழைக்கவில்லை. சாமி, என் உடம்பும் மிக பெரிதாகிவிட்டது. நான் இருக்கும் அறையின் வாயிற்படிக்குள் நுழைய முடியாத அளவு அதுவும் பெருத்துவிட்டது என்று சொன்னான் குடியானவன். நீ இப்போது அறையிலிருந்து வெளியே வந்ததாக வேண்டும். எப்போதும் அறைக்குள்ளேயே உட்கார்ந்திருக்க முடியாது. சாமி, நான் என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லையே என்றான். அந்த கத்தியை எடுத்துக்கொள், அந்த தலையை வெட்டு. உடம்பை விட தலைதான் மிகவும் முக்கியமானது. அதை வெட்டி விட்டு வெளியே வா. ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் சொன்னபடியே குடியானவன் தன் மனத்துக்குள் அதை செய்தான். அந்த தலை வெட்டப்பட்டது. அடுத்த கணமே அவன் தியானத்தின் பலனால் அவன் மனதில் உருவாகி அவனை பாடாய்படுத்தி வந்த எருமையின் உருவம் இறந்து விட்டது, மறைந்து விட்டது. உயர்ந்த தியான நிலையில் இருந்த குடியானவனின் தியானம் கலைந்தது. அவன் அறையிலிருந்து வெளியே வந்தான். நாம் எந்த பொருளை விரும்புகிறோமோ அந்த பொருளையே வைத்து தியான பயிற்சி செய்யலாம். எந்த பொருளை வேண்டுமானாலும் தியான பொருளாக தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஆனால் எருமை போன்ற பொருளை நினைத்து தியானம் செய்தால் அதன் கொம்புகளையும் தலையையும் வெட்ட வேண்டிய பிரச்சனை எழும். எனவே அறிவை வளர்ப்பதற்குரிய எளிமையான சரியான பொருளை தேர்ந்தெடுத்து தியானம் செய்ய வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் எருமை தியானம் செய்த குடியானவன் பட்ட பாட்டை நாமும் பட வேண்டி இருக்கும். நம் மனதை அமைதிப்படுத்தவும் அறிவை விசாலப்படுத்தவும் துணை புரிவதற்கு தகுதியான எளிதான எந்த பொருளையும் தியான பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் மிகவும் பயன் தரும் என்று சில குருமார்கள் சொல்கிறார்கள். ஏன் அப்படி சொல்கிறார்கள்? நமக்கு உற்சாகம் ஊட்டுவதற்காகவே அப்படி சொல்கிறார்கள். அவர்கள் வெறும் குருட்டு வெறி பிடித்தவர்கள் அல்ல. நான் உங்களுக்கு உபதேசிக்கும் இந்த தியான முறைதான் மிகவும் சிறந்தது என்று அவர்கள் நம்மை வற்புறுத்துபவர்களாக இருந்தால் அவர்களை குருட்டு வெறி பிடித்தவர்கள் என்று கூறலாம். அப்படி அவர்கள் சொல்வதிலும் நமக்கு ஒரு பயன் இருக்கிறது. தியானத்தில் நாம் ஆழ்ந்து ஈடுபடுவதற்கு அது துணை செய்கிறது. குருமார்களிடம் இருந்து சீடர்கள் ஒரு வகையான தியான பயிற்சி முறையை பெறுகிறார்கள். துர்பாக்கியவசமாக அவர்கள் அந்த பயிற்சியை தொடர்ந்து செய்வதில்லை. அதை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், அவ்வளவுதான். தீட்சை பெற்ற சிலர், நான் மிக உயர்ந்த தியான முறையை கற்றுக்கொண்டிருக்கிறேன், நீ கற்றுக்கொண்டிருக்கும் தியான முறை என்ன என்று மற்றவர்களை பார்த்து பெருமையாக கேட்கிறார்கள். நாங்கள் இந்த தியான முறையை கற்றுக்கொண்டு தியான பயிற்சி செய்து வருகிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். நீங்கள் செய்து வரும் தியான பயிற்சி முறை தவறானது, நாங்கள் செய்வதுதான் சரியானது என்று இவர்கள் வாதாடுகிறார்கள். இவ்வாறு சொல்பவர்கள் தியான பயிற்சி செய்வதே இல்லை.
தியான பயிற்சி முறையை பற்றி பேசிக்கொண்டு வீண் காலம் கழிக்கிறார்களே ஒழிய உண்மையில் அவர்கள் தியான பயிற்சியில் ஈடுபடுவதில்லை. இது இப்படி இருக்கிறது என்றால், கையில் அருமையான மாங்கனி ஒன்றை வைத்துக்கொண்டு அதை தின்று சுவைக்காமலே இதுதான் உலகத்திலேயே சிறந்த மாங்கனி என்று சொல்லிக் கொண்டிருப்பது போல இருக்கிறது. நான் அதை பெறலாமா என்று ஒருவர் கேட்கிறார். அதை உம்மால் அடைய முடியாது, அடையவே முடியாது என்று வன்மையாக மறுக்கிறார். நம் கையில் இருக்கும் மாங்கனியை அவர் தின்று சுவைக்க வேண்டும், அல்லது அந்த மாங்கனியை மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்களாவது தின்று சுவைக்கும்படி செய்ய வேண்டும். அப்படி செய்யாமல் அந்த மாங்கனியை கையில் வைத்துக்கொண்டு அதை பற்றி புகழ்ந்து கொண்டு இருப்பதில் என்ன பலன்? அதனால் தான் சில குருமார்கள், நான் உனக்கு உபதேசிப்பதை வெளியில் சொல்லிக்கொண்டு இருக்காதே, அதை ரகசியமாக வைத்துக்கொள், இடைவிடாமல் சாதனை செய் என்று போதிக்கிறார்கள். துர்பாக்கிய வசமாக சில குருமார்கள் தங்கள் சீடர்களின் மனோநிலையை புரிந்து கொள்வதில்லை. அதனால் தம் சீடர்களிடம் தாம் உபதேசித்த தியானத்தை பற்றி எச்சரிப்பதில்லை. நான் உனக்கு இந்த உபதேசத்தை செய்துவிட்டேன், இனி இது உனக்கே உரியது, இதை பத்திரமாக வைத்துக்கொள், தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டு வா, என்னுடைய பொதுமக்கள் தொடர்பு அலுவலர் போல நடித்து கொண்டு இருக்காதே என்று தியான உபதேசம் பெற்ற சீடர்களுக்கு குருமார்கள் வற்புறுத்தி சொல்ல வேண்டும். பல சீடர்கள் தம் குருவினுடைய மக்கள் தொடர்பு அதிகாரியாகவோ அல்லது தாமே குருவாகவோ எண்ணிக்கொண்டு விடுகிறார்கள். இதுதான் மிகவும் ஆபத்தான வெறிச்செயலாகும். எதை தியான பொருளாக தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம் என்பது முக்கியமில்லை. நாம் விரும்பும் எதையும் தியான பொருளாக்கிக் கொள்ளலாம். ஆனால் தொடர்ந்து பயன்படுத்தி வர வேண்டும். முடிவில் அதன் பலனை நாம் அடைந்தே தீர்வோம். தியான பயிற்சி முறையை பற்றி பேசிக்கொண்டு இருப்பதும் அதை பற்றி வியப்பதும் விளம்பரப்படுத்துவதும் நல்லதல்ல. இதனால் நாம் விரும்பிய லட்சியத்தை அடைவதற்கு நீண்ட நாட்கள் ஆகிவிடும். எந்த விதமான தியான முறையை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஆனால் தியானத்தில் நமக்கு உண்மையான ஈடுபாடு இருக்க வேண்டும். தூய எண்ணத்துடன் இடைவிடாமல் பயிற்சியும் செய்து வர வேண்டும். இவ்வாறு பயிற்சி செய்தால் தியானத்தின் லட்சியம் மிக விரைவில் நிறைவேறும். உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றும் தான் உள்ளியது உள்ள பெறின் என்கிறார் திருவள்ளுவர். தொடரும். ஓம்.